ரெண்டாவது வந்து நடக்க முடியாது, பேச முடியாது, உக்கார முடியாது, படுக்க முடியாது, எந்த ஒர்க்குமே என்னால் பண்ண முடியல.
ம். ம்.
ஒரு ஒரு நாளும் தூங்கி அதுதான் காலையில எழுந்திருப்போமா அப்படின்ற ஒரு இதுலதான் படுப்பேன். அதே மாதிரி வந்து சுத்தமா நைட்டு தூக்கமே வராது. இந்த பகல் டைம்ல ஒரு ஒன் ஹவரோ இல்ல ரெண்டு ஹவரோ தூங்குவோம், அவ்வளவுதான். சாப்பாடு சரியா சாப்பிட முடியாது, வாய் கசப்பாயிடும், வயிறு வலி வரும். ஒரு பிரச்சனையா இல்லை, எக்கச்சக்கமான பிரச்சனை, லங்ஸ் ப்ராப்ளம்.
ஓகே.
கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷமா நான் வந்து இந்த நுரையீரல் பிரச்சனைனால அவஸ்தைப்படுறேன்.
ஓகே.
நான் வேலூர்ல நல்லா புகழ்பெற்ற மருத்துவமனைலாம் போய் பார்த்தேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து தீர்வுன்னு வந்து எதுவும் கிடையாது, இருக்கிற வரையும் இருக்கலாம், மெடிசன் எடுத்துக்கலாம், ஆக்சிஜன் வேணா வச்சுக்கலாம். ஆக்சிஜன் குறையும் போது ஆமா லங்ஸே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வசதி இருந்தா பண்ணலாம், அப்படி இல்லைனாக்கா அது பண்றதும் வந்து நூறு பர்சன்டேஜ் சக்சஸ் ரேட் சொல்ல முடியாது.
லங்ஸ் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னாங்க. ம். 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 ம்.
அப்புறம் சாரோட வீடியோ பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வந்து சித்தா, யுனானி, ஹோமியோபதி நிறைய மருந்து மருந்தை எடுத்து எந்த ஒரு இதுவுமே சக்சஸ் ரேட் வரல. அதுக்கப்புறம் ஐயா ஒரு சேனல் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல பார்த்தேன். யூடியூப்ல பார்த்துட்டு ஒரு கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணதுக்கு ஐயா நீங்க ஒரு வாட்டி நேர்ல வர முடியுமா அப்படின்னு கேட்டாரு. என்ன என்னால அவ்வளவு லாங் வர முடியாதுங்க ஐயா அப்படின்னு. எனக்கு இருபத்தஞ்சு நாள் வரையும் அந்த டிஃப்ரெண்ட்டும் இல்லை.
ம்.
இருபத்தி அஞ்சாவது நாள் தான் எனக்கு டிஃப்ரெண்டே தெரிஞ்சது.
ம்.
வலி குறைஞ்சிது. உடனே வந்து பாத்தீங்கன்னா மூ இந்த மூச்சு கஷ்டம், பேச முடியாது மத்தவங்க கிட்ட.
ம்.
ஒரு ரெண்டு வார்த்தை பேசினா மூச்சு வாங்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து நடந்தாலும் மூச்சு வாங்கும். அந்த பிரச்சனை எல்லாம் குறைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நம்பிக்கை வந்துச்சு, இந்த மருந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சா கண்டிப்பா இது நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு. ஒரு பக்கெட் தூக்க முடியாதுங்க, பக்கெட் தூக்கினா மூச்சு வாங்குங்க. குழந்தை தூக்க மாட்டேன், மச்சா குழந்தை வந்து வந்துச்சு பாத்தீங்களா, அந்த குழந்தை நான் தூக்க முடியாது, குழந்தை தூக்கினா மூச்சு வாங்கும்.
ஆமா.
அந்த அளவுலாம் இது ரொம்ப அதான் சொன்னா கண்ணுல தண்ணி வரல எனக்கு, அவ்வளவுதான். இன்னைக்கு உண்மையில சொல்ற பாருங்க, இவ்வளவு நேரம் என்னால பேசவே முடியாது,
ஆமா. அதான் ரெண்டு நிமிஷம் பேசினாலே உங்களுக்கு மூச்சு வாங்குற சொன்னீங்க.
பேசவே முடியாது. இப்ப வந்து அப்படியே கண்டினியூஸா பேசுறேன் பாத்தீங்களா.
ம். ஆமா.
உண்மையிலே எனக்கு படிப்படியா படிப்படியா இம்ப்ரூவ்மெண்ட் வர வர
ம்.
நான் செத்துருவேன் நான் செத்துருவேன் நிறைய முறை அதுதான் சொல்லுவாரு. இப்ப நல்லா இருக்கிறார் சார், எந்த குறையில. உங்க மெடிசன் எடுத்த பிறகு இந்த நல்லா இருக்கிறாரு சார்,
இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் ஆ, ரொம்ப நல்லா இருக்காரு.
நானே ஒரு மணி நேரம் மருந்து சாப்பிட
நல்லா இருக்கிறாரு. இவரே
ம், ம்,
மறந்துட்டாலும் எங்க இருக்கிற வா ஃபர்ஸ்ட் மருந்து சாப்பிடு.
மருந்து சாப்பிடல வா சாப்பிடு அப்படிதான் சார் சொல்லுவேன்.
ம். இப்-
இப்ப பரவாயில்ல சார், உண்மையில எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப எடுக்க எடுக்க அதான் சார், ஒரு மெடிசன் எடுத்தா தொண்ணூறு நாளாச்சு சாப்பிடணும், அதுதான் மெடிசன்.
ம். ஆமா.
இப்ப எடுத்ததும் எனக்கு சரியா நான் நிக்கணும்னா ஒரே நாள்ல நிக்க முடியுமா? முடியாது.
அதான் ஐயா சொல்ற மாதிரி தான் எங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, எட்டா ஒரு மாசம் ஃபுல்லா சாப்பிடணும், அதை விட்டா ஒரு மூணு மாசமாவது சாப்பிடணும்.
ஆஹ் நான் நிறைய அதுதான் சார் சொன்னேன். அவர் சொல்ற மாதிரி நம்ம.
இல்ல அது.
Bogar சித்த மருத்துவ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட் வேப்பம்பட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்ப நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா சிவாஜி ராவ் சாரை பார்க்க வந்திருக்கோம். அவரு நம்ம கிட்ட எதுக்காக வந்தாரு, என்ன பிரச்சனைக்காக வந்தாரு, நம்மள யாரு எது மூலியமா நம்மள தெரிஞ்சுக்கிட்டு வந்தாருங்கிறத ஆஹ், மற்றும் நம்ம கிட்ட எத்தனை மாசம் மருந்து எடுத்திருக்காரு அப்படிங்கறத நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஆமாங்க சார்.
சார் சொல்லுங்க சார்.
சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து ஐயா ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம் ஓகே
யூடியூப்ல பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லங்ஸ் ப்ராப்ளம்.
ஓகே
கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு வருஷமா நான் வந்து இந்த நுரையீரல் பிரச்சனைனால அவஸ்தைப்படுறேன்.
ஓகே
நான் வேலூர்ல நல்லா புகழ்பெற்ற மருத்துவமனைலாம் போய் பார்த்தேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து தீர்வுன்னு வந்து எதுவும் கிடையாது. இருக்கிற வரையும் இருக்கலாம், மெடிசன் எடுத்துக்கலாம், ஆக்சிஜன் வேணா வச்சுக்கலாம். ஆக்சிஜன் குறையும் போது ஆமா லங்ஸே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வசதி இருந்தா பண்ணலாம்.
லங்ஸ் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னாங்க. ம் ம் ம்
அப்படி இல்லைனாக்கா அது பண்றதும் வந்து நூறு பர்சன்டேஜ் சக்சஸ் ரேட் சொல்ல முடியாது.
ம்
இருக்கிற உண்மை வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு சக்சஸ் ஆகலாம், இன்னொருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா செட் ஆமா இருக்கலாம், கேரண்டி கிடையாது.
இல்லை, இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம், கேரண்டி கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாது.
அது வந்து பாத்தீங்கன்னா நுரையீரல் நுரையீரல்ல வந்து எனக்கு வடு மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
மூச்சு இழுத்து மூச்சு என்னால வெளியே விட இது விடவே முடியாது. ரெண்டாவது வந்து நடக்க முடியாது, பேச முடியாது, உக்கார முடியாது, படுக்க முடியாது, எந்த ஒர்க்குமே என்னால பண்ண முடியல.
ம் சரி. ம்
ஒரு ஒரு நாளும் தூங்கி அதுதான் காலையில எழுந்திருப்போமா அப்படின்ற ஒரு இதுலதான் படுப்பேன். அதே மாதிரி வந்து சுத்தமா நைட்டு தூக்கமே வராது. இந்த பகல் டைம்ல ஒரு ஒன் ஹவரோ இல்ல ரெண்டு ஹவரோ தூங்குவோம், அவ்வளவுதான். சாப்பாடு சரியா சாப்பிட முடியாது, வாய் கசப்பாயிடும், வயிறு வலி வரும். ஒரு பிரச்சனையா இல்லை, எக்கச்சக்கமா பிரச்சனை. இது இந்த பிரச்சனைக்கோசரம் போனா சிடி ஸ்கேன் எடு, திருப்பி எண்டோஸ்கோப் எடு, அதுக்கப்புறம் walk test, running test, plus வந்து ஃபினோ டெஸ்ட், எல்லா டெஸ்ட்டும் பண்ணாங்க.
ம்
ஃபர்ஸ்ட் எல்லாம் நார்மலா இருக்குதுன்னாங்க. அதுக்கப்புறம் படிப்படியா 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 ஆக்சிஜன் லெவல் குறைய குறைய என்ன பண்ணிட்டாங்க, இல்ல வேற எதுவும் பண்ண முடியாது, நீங்க என்ன பண்ணுங்க ஆக்சிஜன் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நான் சொன்னாங்க நான் அப்பயும் வீட்டுல வந்து சொன்னா அதுக்கு நீ வச்சுக்க பரவாயில்ல, அதுக்கு அதுக்கு இல்லாம ரெகுலரா வைக்க சொல்றாங்க, லங்ஸ் வந்து இருக்க இருக்க டேமேஜ் ஆகினே வருது, அதனால நீங்க வந்து ஆக்சிஜன் வச்சாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம் ம்
நான் அதுக்கப்புறம் எனக்கு அதை உடன்பாடு இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ஸ்டீராய்டு மெடிசன் தான் கொடுத்தாங்க. அது போட்டா வந்து கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் வயிறு வலி ஸ்டார்ட் ஆயிடும்.
ம்
அதுக்கப்புறம் சாரோட வீடியோ பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வந்து சித்தா, யுனானி, ஹோமியோபதி நிறைய மருந்து மருந்தை எடுத்து எந்த ஒரு இதுவுமே சக்சஸ் ரேட் வரல. அதுக்கப்புறம் ஐயா ஒரு சேனல் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல பார்த்தேன். யூடியூப்ல பார்த்துட்டு அவர் கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணதுக்கு ஐயா நீங்க ஒரு வாட்டி நேர்ல வர முடியுமா அப்படின்னு கேட்டாரு. என்ன என்னால அவ்வளவு லாங் வர முடியாதுங்க ஐயா அப்படின்னு. அப்புறம் கிருஷ்ணகிரி வாங்க, சரிங்க, நான் கண்டிப்பா உங்களை சரி பண்ணிடுறேன், அது எந்த வித மாற்றமும் கிடையாது. உங்களை நாலு மாசம் கம்பல்சரி நீங்க நாலு மாசம் மருந்து எடுத்தா போதும், பழையபடி நீங்க நார்மல் ஆயிடுவீங்க, அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன்.
ம். ம்.
அடுத்த வாட்டி நீங்க என்னை பார்க்கும்போது உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும்னாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் மந்த் சாப்பிட்டேன். எனக்கு இருபத்தஞ்சு நாள் வரையும் அந்த டிஃபரெண்ட்டும் இல்லை.
ம்.
இருபத்தி அஞ்சாவது நாள் தான் எனக்கு டிஃபரெண்டே தெரிஞ்சது.
ம்.
வலி குறைஞ்சது. உடனே வந்து பாத்தீங்கன்னா மூ இந்த மூச்சு கஷ்டம், பேச முடியாது மத்தவங்க கிட்ட. ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும் மூச்சு வாங்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து நடந்தாலும் மூச்சு வாங்கும். அந்த பிரச்சனை எல்லாம் குறைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நம்பிக்கை வந்துச்சு, இந்த மருந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சா கண்டிப்பா இது நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு. திருப்பி மறு மாசம் மருந்து எடுத்தேன். மறு மாசம் மருந்து எடுத்த எனக்கு ஐம்பது பர்சன்டேஜ் பெயினும் குறைஞ்சிச்சு, சுத்தமா அந்த மூச்சு பிரச்சனையும் குறைஞ்சது. அதுக்கப்புறமா தேர்ட் மந்த் மருந்து எடுத்தேன். மூக்கால என்னால சுவாசிக்க முடிஞ்சது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னால தொண்டையினாலதான் மூச்சு எடுத்து வெளியே விட முடியும்.
ம்.
தொண்டை மூலியமா தான் மூச்சு எடுக்க முடியும். விரலெல்லாம் நகெல்லாம் நீட்டு நீட்டா ஆயிடுச்சு. வெண்டா கிளி கிளி கொக்கு மாதிரி ஆயிடுச்சு. அதாவது வந்து இந்த நகத்தை வந்து இப்ப இங்க இருந்த நகத்தோட தோல் இங்கிருந்து இறங்கி வர ஆரம்பிச்சது.
ம்.
அது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கையெல்லாம் வந்து பிளாக் கலர் ஆயிடுச்சு.
பிளாக் கலர் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் இந்த மூச்சு நல்லா போக வர போக வர என்னாச்சுன்னா அப்படியே கலர் சேஞ்சஸ் நல்லா தெரிய ஆரம்பிச்சு. மூஞ்சி பளிச்சுன்னு ஆயிடுச்சு.
ம்.
கை கால கருப்பா இருந்தது அப்படியே வெள்ளையா மாற ஆரம்பிச்சது.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்திலையும் ஐயாவோட புண்ணியத்தினாலையும் நல்ல தொண்ணூறு பர்சன்ட் நான் வந்து கிளியர் ஆயிட்டேன்.
ம். கிளியர் ஆயிடுச்சு.
இன்னும் வந்து பத்து பர்சன்டேஜ் எதுக்குன்னா ஐயா வந்து இன்னும் ஒரு மாசம் மெடிசன் எடுக்க சொல்லிடுவாரு.
ஆ. ம்.
அந்த ஒரு மாசம் எடுத்துட்டா இன்னும் நீங்க சுத்தமா ஆயிடுங்க, அதுக்கப்புறம் நீங்க மருந்தே எடுக்க தேவையில்ல, அந்த மருந்து நிறுத்திடலாம் நம்ம அப்படின்னு ஐயா நம்பி அவங்க நம்பிக்கையா சொன்னாரு.
ஆ. ம். ம்.
எனக்கு அந்த நம்பிக்கை கூட வந்து தான் சொல்றாங்க, சாப்பிட்டு பார்ப்போம், சரி ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் நாலு பேருக்கு சொல்லலாம் அப்படின்ட்டு ஐயா கிட்ட சொன்னேன்.
ம். ம். ம்.
ஐயாவும் வந்து சரி நீங்க கண்டிப்பா சரியாகுங்க, நான் எப்ப வேணாலும் போன் பண்ணுவேன், ஐயா எனக்கு இந்த மாதிரி வலிக்குது ஐயா, இந்த மாதிரி வந்து எரிச்சலா இருக்குது, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போன் எப்ப போன் பண்ணாலும் ஒன்னும் இல்லை பயப்படாதீங்க, இந்த அதுக்கு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு வைத்தியம் சொல்லுவாரு, இதை பண்ணுங்க கொஞ்ச நேரம் சுண்ணாம்பு போடுங்க, ஆமா ரெமெடி சொல்லுவாரு.
ம். அதுக்கு ஒரு அப்பப்ப நம்ம ரெமெடி சொன்னாதான் பிரச்சனை இல்லை.
மெயின் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தொண்டை வலியினால நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன்.
ம்.
மூச்சு எடுக்கும் போது அப்படியே இதெல்லாம் புண்ணாயிடும், தெரியும் எனக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, கேஸ்ட்ரிக்னு சொல்லிட்டு அந்த டைம் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, கொஞ்சம் பெயின் கம்மியாகும், திருப்பியும் அதிகமாகும்.
ம்.
ரொம்ப அவஸ்தைப்பட்டேங்க. ஆனா இப்ப அந்த தொண்டை பெயின் இல்ல, எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எங்க ஒய்ஃப் கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா, மா நல்லா ஆயிட்டமா நானு, தெரியுது எனக்கு நல்லாவே, நல்லா தூங்குறேன், நல்லா சாப்பிடுறேன், நல்லா போறேன், நல்லா வரேன்.
ம்.
அதே மாதிரி நான் டூ வீலருக்கு ஓட்டிட்டு போனா மூக்கு வழியா அந்த மொத்த மண்ணும் உள்ள போச்சுன்னா வாய் வழியா வந்துடும், வாய் வழியா வந்துடும்.
ம். வாய் வழியா வந்துருக்கும். ம்.
இப்போ அந்த மூக்குல மண் ஏறதும் இல்ல, டிராவலும் பண்ணி பார்த்துட்டேன்.
ம். ம்.
நான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் வந்து மதுரை போயிட்டு வந்தேன்.
ம்.
மதுரை போயிட்டு வந்தோம், பஸ்ல போனா கூட என்னால வந்து மூச்சு விட முடியாதுங்க.
ம்.
ஏசி பஸ் சுத்தமாகாது.
ஆமா. ஏசி ஆன்.
ஏசியில போனாவே பெயின் எக்கச்சக்கமா இருக்கு. நான் நல்லா போன ஸ்லிப்பர் கோச் ஏசி வண்டி தான், எந்த ப்ராப்ளம் இல்லை.
ம். ம்.
நான் அங்கேயும் போயிட்டு வந்துட்டேன். ஒரு வாரம் இருந்து தங்கிட்டு நம்ம மெடிசன் கூடவே எடுத்துட்டு போயிட்டு மெடிசனும் சாப்பிட்டுட்டு வயிறு வலி வந்தும் ஐயா எதா இருந்தாலும் சொல்லுவேன், வயிறு வலி ஐயா வயிறு வலி வருது, இந்த பிரச்சனை இருக்குது, சரி இதை பண்ணுங்க, இதை சாப்பிடுங்க, இதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஏதாச்சும் சொல்ல சொல்லிட்டே இருப்பாரு.
ம். ம். ம்.
நானும் அதை பத்தி அது அவர் எப்படி சொல்றாரோ அதே மாதிரி நான் கேட்பேன்.
ம்.
இன்னைக்கு கடவுள் புண்ணியத்திலையும் ஐயாவோட புண்ணியத்தினாலையும் நான் சந்தோஷமா இருக்கிறேன். எதுக்கு இந்த வீடியோ நான் கொடுக்குறேன்னா, என்ன மாதிரி ஏன்னா இந்த அளவுக்கு கஷ்டப்படுறவங்க யாரும் இருக்கக்கூடாது.
ஆமா.
ஏன்னா அந்த வேதனை எனக்கு தெரியும், நான் பட்டு இருக்கிறேன்.
ம்.
அந்த வலி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாற புடிச்சிச்சுன்னா இறுக்கி அப்படியே புடிக்கும். இறுக்கி புடிச்சதுன்னா அந்த வலி கூட தாங்கலாம். அந்த ஒண்ணு இன்னொரு வலி வரும் பாருங்க, அந்த ஹார்ட் அட்டாக் வருதுன்றாங்களே, இதெல்லாம் பத்து ஹார்ட் அட்டாக் சமம்.
ம்.
அந்த அளவுக்கு வலிக்கும். அது முன்னாடி மட்டும் வலிக்காது, முன்னாடியும் வலிக்கும், அப்படியே பின்னாடியும் வலிக்கும்.
நிறைய.
கொடுமைங்க, நைட்டு தூங்க முடியாது, அழுவேன். அதை படுத்துக்கிட்டு எப்படி நம்ம அவ்வளவுதான் நம்ம கதை முடிஞ்சுது, இதுக்கப்புறம் நம்ம இருக்க மாட்டோம், இப்படியே தான் நான் நினைப்பேன்.
ம். ம்.
நான் நினைச்சிட்டே தான் தூங்குவேன். ஐயா அதாவது மாதிரி கடவுள்கிட்ட வேண்டுவேன், உங்களுக்கு என்ன நான் குறை வச்சேன், எல்லாமே நல்லது செஞ்சேன், எல்லாருக்குமே நல்லதுதான் செய்யறேன், யாருக்கும் கெடுதல் பண்ணல, எனக்கு ஏன் இந்த மாதிரி நோவை கொடுத்த அப்படின்னு சொல்லி ரொம்ப அதுதான் வந்து ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டுங்க நான்.
ம். ம். ம்.
அதே மாதிரி எப்படி பார்த்தோன்னா உங்களை மாதிரி இருந்தேன் நான், உங்களை மாதிரி இருந்தேன், உங்களை மாதிரி இருந்த இந்த டி ஷர்ட்ல எனக்கு பிடிக்க பிடிக்காது.
ம். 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 இந்த மாதிரி இருந்தீங்க. ஆ. ம்.
அப்படியே வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா படிப்படியா குறைய ஆரம்பிச்சு இழைச்சிச்சு.
உடம்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. ம்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலு கிலோ இருந்தேன், இப்ப அறுபத்தி ஏழு கிலோ இருக்கிறேன்.
ஆ.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா எலும்பு தோலம் ஆயிடுச்சு. அந்த செஸ்ட் பே அந்த இதுவெல்லாம் எதுவுமே இல்லை, ஃபிட்னஸ் இல்ல, எக்ஸசைஸ் பண்ணுவேன் அது பண்ண முடியல.
ம்.
சாதாரண ஒரு பக்கெட் தூக்க முடியாதுங்க, பக்கெட் தூக்கணும் மூச்சு வாங்குங்க. குழந்தை தூக்க மாட்டேன், மச்சா குழந்தை வந்து வந்துச்சு பாத்தீங்களா, அந்த குழந்தை நான் தூக்க முடியாது, குழந்தை தூக்கினா மூச்சு வாங்கும்.
ஆமா.
அந்த அளவுல இது ரொம்ப அதான் சொன்னா கண்ணுல தண்ணி வரல எனக்கு, அவ்வளவுதான். இன்னைக்கு உண்மையில சொல்ற பாருங்க, இவ்வளவு நேரம் என்னால பேசவே முடியாது,
ஆமா. அதான் ரெண்டு நிமிஷம் பேசினாலே ஒரு மூச்சு வாங்க சொல்றீங்க.
பேசவே முடியாது. இப்ப வந்து அப்படியே கண்டினியூஸா பேச பாத்தீங்களா, உண்மையிலே எனக்கு படிப்படியா படிப்படியா இம்ப்ரூவ்மெண்ட் வர வர வர.
ம். ஆமா.
ஆனா அந்த மருந்து பண்ண வேலையும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சு இல்லைங்க. அது உள்ள போய் கொடாய ஆரம்பிச்சது பாருங்க, பட்டையை கிளம்பிச்சது.
ம். ஆ.
எப்படின்னா சாப்பிட முடியாது, சாப்பிட்டுட்டா அவ்வளவுதான், மூச்சு விட முடியாது.
ம். மூச்சு விட முடியாது.
சாப்பிட்டாவே கதை முடிஞ்சுது. உக்காந்த இந்த மாதிரி உக்காரவே முடியாது, என்னால மட்டமும் உக்கார முடியாது.
ம்.
படுறாங்க ஐயா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல என்னால மூணு இட்லி தான் சாப்பிட முடியும், மூச்சு வாங்கும், மூச்சு இழுத்து விட முடியாது.
ம். ம்.
இன்னைக்கு அஞ்சு இட்லி ஆறு இட்லி சாப்பிடுறேன், அந்த மூச்சு வாங்க கஷ்டம் இல்லை.
ம்.
அதே மாதிரி சாப்பிட்டா வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக முடியாது, வீட்டை விட்டு வெளியே போக முடியாது.
ஓ!
சாப்பிட்ட உடனே பத்துக்குவேன், உக்கார முடியாது.
அந்த முன்ன அது மாரி இருந்துச்சு.
ஆமா, சாப்பிட்ட உடனே படுக்க வேண்டியதுதான், உக்கார கூட முடியாது, படுத்துக்குவேன், உடனே படுத்துக்குவேன்.
ம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஜீரணம் சுத்தமாகாது, ஜீரணமே ஆகாது, எரிச்சல் இருந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு ஒரு மாத்திரை போடுவேன்.
ம்.
அந்த மாதிரிலாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். இன்னைக்கு ஆண்டவன் புண்ணியத்தினால, ஐயாவோட புண்ணியத்தினால சாப்பாடும் நல்லா சாப்பிடுறேன், ஜீரணமும் எந்த குறை கிடையாது, நல்லா தூங்குறேன், நல்லா வெளியே போயிட்டு சுத்திட்டு வரேன்.
ம். ம். ம்.
இப்ப என்னால வந்து என் வேலையும் பண்ண முடியுது, எல்லா வேலையும் செய்ய முடியுது.
ம். ம்.
முன்ன வந்து பாத்தீங்கன்னா எந்த எந்த வேலையுமே என்னால செய்ய முடியாது.
இப்ப
ஒரு ஷாம்பு போட்டு நான் குளிக்கிறேனாவே அதுக்கு மூச்சு வாங்கும்.
ம். ஆ.
தண்ணி எடுத்து ஊத்துனா அதே மாதிரி அந்த தண்ணி மூக்கு மேல பட்டு வந்த உடனே டக்குன்னு தொ- தொடைக்கணும்.
ம்.
தொடச்ச பிறகு அப்பதான் அந்த மூச்சு உள்ள போய் வரும்.
இல்லைன்னா வராது.
இல்லைன்னா வராது. குளிக்க முடியாதுங்க, நிம்மதியா குளிக்க முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு தான் நான் ரொம்ப கொடுமை அனுபவிச்சேன். இப்ப ஏ- எதுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி கொடுக்குறேன், நான் பொறுமையா சொல்றேன்னா, ஏன்னா எனக்கு இந்த சிம்டம்ஸ் என்ன என்ன மாதிரி இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நான் சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு நம்மளுக்கு, இந்த மாதிரி நம்ம மருந்து எடுத்தா சரியாயிடும்.
ஆமா, கண்டிப்பா. ம். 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 ம்.
ஆனா நான் ஐயாவை நம்பினேன்.
ம்.
கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரே வார்த்தை தான், நான் உன்ன சரி பண்றேன்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஐயா நான் சரி பண்ணிட்டேன். இத்தனைக்கு நான் மூணு மாசம் தான், மூணு மாசத்துல இன்னும் ரெண்டு நாள் மெடிசன் என்கிட்ட இருக்கு.
ம். ரெண்டு நாள் மெடிசன் இருக்கு. ம்.
ஆஹ் மூணு மாசம் கூட வந்து ஒன்னும் கம்ப்ளீட் ஆகல.
ம்.
அது மூலியமா நான் அதை தான் சொல்றேனே, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க, எந்த குறையும் கிடையாதுங்க.
ம். ம். ம்.
இப்ப இது எத்தனை வருஷமா இருந்தது?
எனக்கு ரெண்டு வருஷமா இருக்குங்க ஐயா.
ரெண்டு வருஷமா இருந்தது. எல்லா அஹ், நிறைய டாக்டர்ஸையும் பார்த்துட்டீங்க.
பார்த்துட்டேன்.
ஒரு எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க?
கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கேன்.
எட்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணீங்க. ஐயா கிட்ட லட்சக்கணக்கில் போச்சா சில ஆயிரங்கள் தான் வாங்க சில ஆயிரங்கள் தான் வாங்கினாரு.
ஆயிரம் ஐயா.
லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ரெண்டு வருஷமா பல ஆஸ்பத்திரியில பார்த்து அவங்க கடைசியா ஃபைனலா உங்களுக்கு என்ன அஹ், என்ன முடியும்னு சொன்னாங்க? அவங்களால
அவங்களால எதுவுமே முடியும்னே சொல்லல.
எதுவுமே முடியும்னு சொல்லல.
ஆமா, மாத்தலாம், அது கூட கேரண்டி கிடையாது, கேரண்டி கிடையாது.
நுரையீரல வேணா மாத்தலாம், மாத்தினா கேரண்டி கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இருக்கிற காலம் வரலையும் கொஞ்ச காலத்துக்கு மாத்திரையை சாப்பிட்டுட்டு ஆக்சிஜன் வச்சுக்கோ, அதுவும் சில காலங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆக்சிஜன் வச்சுக்க. ஆமா, இருக்கலாம். ஆமா,
ஆக்சுவலா நான் வந்து இவருடைய நாடியை பார்க்கும்போது அவருடைய மூணு நாடியுமே சரியில்லை.
ம்.
இவருக்கு நுரையீரலுடைய பிரச்சனை மட்டும் அல்ல, அஹ், கல்லீரல் பிரச்சனை, கிட்னி, கல்லீரல், நுரையீரல், ஹார்ட், அது இல்லாத அவருக்கு bulge, L three L four உடைய பல்ஜி, நரம்பு ரத்த ஓட்ட அடைப்பு, இது எல்லாமே இருந்தது.
ம். ம். bulge. ம்.
நான் அப்ப தெளிவா, ரொம்ப தெளிவா ஓப்பனா பேசி அவர் பயப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரே வார்த்தை தான், நான் பாத்துக்கிறேன், நான் சரி பண்ணிக்கிறேன்.
ம்.
உங்களுக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அஹ், உங்களுடைய மலக்குடல் பிரச்சனை இருக்கு, கேஸ்ட்ரிக் இருக்கு, சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கு, இது ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் எவ்வளவோ பேரை சரி பண்ணியிருக்கேன்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் வராரு. ஏற்கனவே ஒருத்தர் குணமான வீடியோ பார்த்துட்டு தான் வந்தாரு.
ஆமா, குணமான வீடியோ பார்த்து தான் வராது.
அவர்கிட்ட ஒரு எண்பது வயசு அம்மா, எழுபது வயசு அம்மா குணமான வீடியோவுக்கு நான் ப்ரூஃபை காமிச்சேன். நான் அதையும் காமிச்சிருந்தோம்.
ம்.
எல்லாருமே இது வந்து எல்லாருக்கும் பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த எல்லாருமே வீடியோ கொடுத்தோம். இந்த வீடியோ கொடுத்ததுனாலதான் இவர் வந்து நம்ம கிட்ட மருந்து எடுத்தார்.
ஆமா.
எவ்வளவு காசு பணம் இழந்தோம்னாலும் நம்ம சம்பாதிச்சுக்கலாம்.
ம்.
ஆனா இன்னைக்கு சிவாஜி ராவுங்கிற இடத்த சிவா சிவாஜி ராவ் மட்டும்தான் நிரப்ப முடியும் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அவருக்கு குடும்பம் இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க, சொந்த பந்தம் இருக்கு. சோ அதனால நாம சித்தர்களுடைய குருமருந்து நான் சரி பண்ணுன்னு சொல்றதை விட எல்லாம் அவங்க பண்ணது, எல்லாம் எங்க சித்தர்கள் பண்ணது, எங்க சித்த மருத்துவம் சித்தர்கள் பண்ணது.
கண்டிப்பா.
எல்லா புகழும் சித்தருக்கு.
இறைவனுக்கு. ம்.
இப்ப அவங்க வீட்லயும் கேட்போம் நம்ம. ஒரு ஒரு வார்த்தை கேட்போம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா கேட்டு.
இருக்கா?
என் பேர் கீர்த்தனா, சிவாஜியுடைய ஒய்ஃப் பேசுறேன்.
கீர்த்தனா, ஓகே. ம் ஓகே.
அவருக்கு எங்கெங்கயோ படுத்தாங்க டாக்டருங்களா, எங்கேயுமே சரி பண்ண முடியல. வீடியோஸ் நிறைய பார்ப்பாரு போன்ல.
ம்.
எந்த வீடியோ பார்த்தாலும் உடனே மெடிசன் வாங்கணும். மெடிசன் வாங்கி ஒரு வாரம் சாப்பிடணும். மறுபடியும் எனக்கு அப்படியே இருக்கு. பல இடத்துங்க அது மாதிரி மாறி மாறி போய் போய்
ஓ, இதே இதே மாதிரி வீடியோ பார்த்து பல இடங்கள்ல மருந்து
ஆமாங்க ஐயா,
பல ஆமா பல இடத்துல
வாங்கியிருக்கீங்க.
அதுக்குன்னு தனியா ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்கோம்
அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் மெடிசன்லாம் வந்து கம்மியா கிடையாது.
ம். ம்.
அஞ்சு ஆறு பத்து இப்படிதான் வாங்குவாரு. அவர் சொன்னாரு, ஒரு மெடிசன் மூணு மூணு மாசமாச்சு நீங்க சாப்பிட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னா அவர் கேட்கவே மாட்டாரு.
ம்.
இல்ல வலி அதிகமா இருக்கு எனக்கு, எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மாறிட்டே இருப்பாரு. இப்ப கடைசியில உங்க மெடிசன் எடுத்த பிறகு இப்ப எந்த ஒரு கஷ்டமும் இல்ல.
ம். ம்.
நல்லா இருக்கிறாரு, ஃப்ரீயா போறாரு, தூங்குறாரு, நல்லா சாப்பிடுறாரு.
ம். மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி வேலை வெட்டிலாம் செய்ய முடியல.
ஆஹா எந்த வேலையும் செய்ய மாட்டாரு, வீட்டுல இருப்பாரு, வெளியவே போக
ஐயா. வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்னு சொல்லுவேன் ஐயா.
ம்.
மாட்டாரு, பெட்லயே படுத்துட்டு இருப்பாரு.
ம்.
நான் செத்துருவேன் நான் செத்துருவேன் நிறைய முறை அதுதான் சொல்லுவாரு. அவ்வளவுதான், நீ வேற மேரேஜ் பண்ணிக்க, பசங்களெல்லாம் நல்லா இப்படியெல்லாம் சொல்லுவாரு.
ம். ஓ, வேற மேரேஜ் பண்ணீங்க.
பிளாக் மேல அதிகமா சொல்லுவாரு.
இல்லைங்க ஐயா, ஏன்னா வயசு சின்ன வயசு,
ரொம்ப
ம்.
ஏன்னா நீ
கஷ்டப்பட்டு நானு.
ம்.
நம்பாத, நான் எங்க அம்மா கிட்ட போயிடுறேன், நீ
நாங்க விருப்பப்பட்டு தான் சார் லவ்
ம்.
வந்து நாங்க லவ் பண்ணி கல்யாணம்
மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
ஓ, காதல்
பண்ணிக்கிறோம். ஆ,
ஆமா,
கல்யாணம் பண்ணீங்க.
நாங்க லவ் பண்ணி வயசு.
எப்படிமா இருக்காரு
இப்ப நல்லா இருக்கிறார் சார், எந்த குறையில. உங்க மெடிசன் எடுத்த பிறகு இப்ப இந்த நல்லா இருக்கிறாரு சார்,
இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம்? ரொம்ப நல்லா இருக்காரு.
நானே ஒரு மணி நேரம் மருந்து சாப்பிட மறந்துட்டாலும்
நல்லா இருக்கிறாரு. இவரே சொன்ன சார்
ம்.
எங்க இருக்கிற வா ஃபர்ஸ்ட் மருந்து சாப்பிடு.
மருந்து சாப்பிடல வா சாப்பிடு அப்படிதான் சார் சொல்லுவேன்.
ம். இப்-
இப்ப பரவாயில்ல சார், உண்மையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மெடிசன் எடுத்த பிறகு நல்லா இருக்கிறாரு.
இப்-
வாரத்துக்கு ஒரு வாட்டி சொல்லுவேன் ஐயா, எனக்கு இந்த மாதிரி சேஞ்சஸ் தெரியுது,
இவருக்கு வந்த மாதிரி
ம்.
ஆஹ் படி ஏறி வந்தா எனக்கு மூச்சு வாங்கல, இப்ப சுத்தமா நார்மல் ஆயிடுச்சு
ம். இப்ப படி இறங்குறாரு, ஏறுறாரு, பைக் ஓட்டுறாரு.
ஆஹ் எல்லாமே செய்யறாரு சார். ஆஹ் பைக் ஓட்டுறாரு சார்.
ஐயா. எந்த ஒரு பொருள் லிஃப்ட் பண்ண முடியாது ஐயா.
ஆ.
ஐயா நானே போறேன், எல்லாத்தையும் வாங்குறேன், மூட்டை தூக்கி ஏறுவேன்.
அது இல்லாத இருபது மணி நேரம் எனக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, என் மூஞ்சிலாம் பாரு, எனக்கு என் உடம்பு குறைஞ்சிருச்சு.
ம். ஆமா, அதனால
எப்பவுமே எதனாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாரு.
மூணு நாடியும்
ம்
அவர் அமைதியாவே இருக்க மாட்டாரு. என்ன பாரு, நான் இப்படி இருக்கிறேன், நான் அவ்வளவுதான், என் லைஃப் அவ்வளவுதான்.
ஃபேஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பண்ணு மாதிரி இருந்துச்சு, அப்படியே சப்பையாயிடுச்சு.
ம்.
நான் ஒரு இந்த மெடிசன் இருபது நாள் ஆகுதுன்னா எனக்கு எதுவுமே ஆகல, நான் இப்படியே தான் இருக்கிறேன் பாரு அப்படின்னு தான் சொன்னாரு. இப்ப எடுக்க எடுக்க அதே சொன்ன ஒரு மெடிசன் எடுத்தா தொண்ணூறு நாளாச்சு சாப்பிடணும், அதுதான் மெடிசன்.
ம் ஆமா
இப்ப எடுத்ததும் எனக்கு சரியா நான் நிக்கணும்னா ஒரே நாள்ல நிக்க முடியுமா? முடியாது.
அதான் ஐயா சொல்ற மாதிரி தான் எங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, எட்ட ஒரு மாசம் ஃபுல்லா சாப்பிடணும், அதை விட்ட ஒரு மூணு மாசமாவது
ஆஹ் நான் நிறைய அதுதான் சார் சொன்னேன். அவர் சொல்ற மாதிரி
இல்ல, அது
சாப்பிடணும்.
நம்ம
பதினஞ்சு நாளைக்கு மெடிசன் கேட்டார். ஒரு பினான்சியலாவோ ஏதோ ஒரு விஷயம் இல்ல, நம்பிக்கை இல்லாமலோ அஹ், கொஞ்சம்
ஆ
இல்லைங்க ஐயா, உண்மையா சொல்ல வரட்டுங்களா?
ஒரு- ஆ, சொல்லுங்க.
ஏன்னா நான் நிறைய இடம் மருந்து எடுத்து சாப்பிட்டு ரொம்ப வெறுத்து போனதுனால சரி அந்த பதினஞ்சு நாள் மருந்து சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் சரியாகுதா அப்படின்னு பார்த்துட்டு எடுக்கலான்னு.
அஹ், அப்படி அப்படி கேட்கும்போது இல்ல, இந்த ரிசல்ட் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு முப்பது நாளாவது அப்பதான் எனக்கு ஃபீட்பேக் கண்டுபிடிக்க முடியும், உங்களுக்கான விளக்கம் என்னால தர முடியும், நான் அதனால எடுக்குன்னு சொன்னேன்.
ஆமா.
அது இல்லாத இந்த இன்ஃபெக்ஷன் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உள்ளுறுப்புகளுடைய பலம் குறையும் போது இன்ஃபெக்ஷன் அதிகமாகி ஸ்கின்ல வெளியே காமிக்க ஆரம்பிக்கும். அப்ப ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் மாதிரி இருக்கிறவங்க வாடி போன பூ மாதிரி ஆயிடுவாங்க. இவர் நம்ம கிட்ட வரையில ரொம்ப எலும்பும் தோலுமா இதெல்லாம் வந்து ஒட்டி போய், முகமே அவரே சொல்றாரு இல்லையா, ஒட்டி போய் வாடின ஒரு இது மாதிரி அவரால் பார்க்கவே முடியல.
ம் ஆமா. ம்
இன்னைக்கு ஜம்முன் புது மாப்பிள்ள மாதிரி இருக்கார் மூணு மாசத்துல. ஏன்னா ரத்தத்துல இருக்க தேவையில்லாத கிருமி, தேவையில்லாத செல்களை அழிச்சிட்டு நம்ம சித்த மருத்துவத்தினுடைய மருந்து என்ன பண்ணோம்னா ரத்தத்துல செல்களை புதுப்பிக்கும்.
ம் ம்
அந்த செல்களை புதுப்பிக்கும் போது பழைய கிருமிகள் செல்கள் எல்லாம் வெளியே போயிட்டு புது செல்கள் உற்பத்தி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஸ்கின் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இங்க உள்ள ஆரோக்கியமாக ஆரோக்கியமாக இவருடைய முகம் மலர்ச்சியாக ஆரம்பிச்சது. மீண்டும் அவர் பழையபடி ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் மாதிரி வர ஆரம்பிச்சார்.
ஆப்பிள் மாதிரி ஆயிட்டாரு.
அன்னை விட இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு பிடிச்சிட்டார். ஆனா இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசத்துல அவர் பழைய வெயிட்டோடவே இருப்பார், ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பார்.
ஆரோக்கியமா.
இப்ப நான் சொல்றது எல்லாமே உண்மைதானமா? உங்களுக்கு அது ஃபீல் பண்றீங்களா?
ஆ ஃபீல் பண்றேன் சார். ரொம்ப உண்மை.
ஓகே.
பரவாயில்ல சார். எவ்வளோ அதுதான் சொல்றேன், எங்க எங்கேயோ சுத்தி எவ்வளோ பணத்தெல்லாம் கொட்டி எங்க நல்லா இருக்கிறார் சார்.
இல்ல பரவாயில்லையா? நல்லா இருக்காரா? நல்லா இருக்காரு.
எந்த ஒரு குறை இல்லை சார்.
ஓகே ஓகே.
இதே.
அதே மாதிரி இதை சொல்ல மறந்துட்டேன். மோஷன் போனோம் பாத்தீங்கன்னா அப்படியே ஆயில் பிளட், அதாவது வந்து ஆயிலும் ஒரு ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா பிளட்டும் கலந்து போகும்.
ம்
இதுக்கு என்ன பண்ணாங்க, அதுக்கு ஒரு டெஸ்ட், அதுவும் ஆனா நார்மல்.
ம் ம்
ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எப்ப இந்த மூச்சு கஷ்டம் வந்ததோ அப்பதான் அந்த ஆயில் கலந்து போற மாதிரி எனக்கு வந்து
இப்ப இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்த டெஸ்ட் எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆ இருக்கு ஐயா.
இப்ப போயிட்டு இந்த ஆக்சிஜன் லெவல் மட்டும் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலான்னு போனீங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இப்ப ஏறி இருக்கு ஆக்சிஜன் லெவல்.
ஆ தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு இருக்கு ஐயா.
இப்ப எவ்வளவு இருக்குன்னு சொன்னாங்க? ஓ, தொண்ணூத்தி எட்டுக்கு வந்துடுச்சு. ஓகே ஓகே.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் உங்ககிட்ட வரும்போது நான் செக் பண்ணும்போது கரெக்டா தொண்ணூறுல இருந்து எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு இவ்வளவுதான்.
ம் ம் அப்படியே குறைய ஆரம்பிச்சது.
ஆமா, இது லோவாக ஆரம்பிச்சது. அவ்வளவுதான். நான் அதை தான் நினைச்சேன். சரி அவ்வளவுதான், சிலிண்டர் வைக்கணும் மாதிரி தெரியுது, இதுக்கப்புறம் நம்ம எதுவும் அவ்வளவுதான் தாங்க முடியாது.
சரி, எதுக்கும் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஐயா வாரத்துக்கு முன்னாடி நம்ம பார்ப்போம் ஓ அப்படின்னு போய் பார்க்கல, தொண்ணூத்தி ஏழு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. அந்த ஒரு வாரம் தாங்க ஐயா எனக்கு டைம் இருந்தது.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அந்த ஒரு வாரத்துல நான் உங்களை வந்து பார்த்தேன், மருந்து சாப்பிட்டேன்.
ம் ம் ம்
படிப்படியா படிப்படியா அதுதான் அந்த இருபத்தி அஞ்சு நாள் வரையும் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை.
ம்.
இருபத்தி அஞ்சாவது நாள் தாண்டின பிறகு இது நம்ம கண்டிப்பா காப்பாற்றும் இந்த மருந்துன்னு சொல்லிட்டு
நம்ம மருந்தோட அளவெல்லாம் எவ்வளவு இருந்தது?
ஒரு ஒரு சிட்டிக்கு தான் ஐயா.
ஒரு ஒரு அரிசி அளவு, பருப்பு அளவு, அதை தேனில் கலந்து சாப்பிட சொன்னோம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அதாவது இந்த மருந்து வந்து சாதாரணமா பிரச்சனை சளி, இருமல், தும்பல், காய்ச்சல் இதுக்கெல்லாம் வந்து டைரக்டா நம்ம மூலிகை கொடுத்துறோம்.
ம் ம்
இப்ப இவருடைய மூச்சு வாங்குற பிரச்சனையா இருந்ததுன்னா நம்ம அந்த மூச்சு வாங்குற பிரச்சனைக்கு என்ன பண்றோம்னா துளசி, கற்பூரவள்ளி, ஓமத்தை கொதிக்க வச்சு குடிங்க, ஆழத்தோட கஷாயம் வச்சு குடிங்கன்னு சொல்றோம்.
ம் ஆ
இதையும் தாண்டி தீர்க்கவே முடியாது நாள்பட்ட அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை வருது, ஒரு டிசீஸ் வருது அப்படிங்கிறப்பதான் இந்த மூலிகையில இருந்து உப்பு எடுத்து உப்பை மருந்தாக்கி கொடுக்குறோம். அந்த மூலிகையில உப்பு எடுக்கிறது ஒரு பெரிய கலை. இந்த மூலிகைகளை சாம்பலாக்கி அதை மூணு நாள் தண்ணியில ஊற வச்சு அதை தண்ணியை இருத்து அதை காய்ச்சி அதுல இருந்து உப்பு எடுத்து அந்த உப்பை பஸ்ப செந்தூரம் சுண்ணமாக்கி அதை அரிசி அளவுல நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு எங்கேயுமே முடியல, யாராலுமே தீர்க்க முடியல, இந்த நோய்க்கு மருந்து இல்லை அப்படிங்கிற மாதிரியான மரு நோய்க்கான மருந்து நம்ம இது கொடுக்கும்போது கண்டிப்பா அவங்களோட ஃபீட்பேக்லயும் சரி ரிப்போர்ட்லயும் சரி நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்குது.
ம்.
ரொம்ப அருமைங்க.
ஆமா, இந்த சித்த மருத்துவத்துல சித்தருடைய குரு மருந்து தீர்க்காத நோய் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நாம ஒவ்வொரு வீடியோவா கொடுத்துட்டு இருக்கோம். ஏற்கனவே முடக்குவாதம் கொடுத்துருக்கோம், சோரியாசிஸ் கொடுத்துருக்கோம், தசை சீடு நோய் கொடுத்துருக்கோம், வீசிங் ஆஸ்மா கொடுத்துருக்கோம், ஹார்ட் ப்ராப்ளம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு லங்ஸ் மாற்றக்கூடிய, இந்த லங்ஸே வேலை செய்யல, இந்த லங்ஸை மாத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் சொல்லப்பட்ட ஒரு பேஷண்ட்டை நாம எந்த ஒரு அறுவை சிகிச்சை எதுவுமே இல்லாத நம்ம சித்தருடைய குருமருந்தை ஒரு நாளைக்கு பன்னெண்டு வேளை அப்படிங்கிற மாதிரி கொடுத்து அந்த மருந்துக்கு பத்தியம் இருந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வரையில அவருக்கு சரியா இருக்கு. இந்த மருந்து எடுத்துட்டு இருக்கையில உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தது இல்லையா?
புரியுதுங்க ஐயா.
அப்பெல்லாம் வைத்தியரை ஃபோன் பண்ணும்போது உங்களுக்கு வைத்தியர் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்து உங்களுக்கு எல்லாம் தகவல் கொடுத்தாரு இல்லையா?
எல்லா எந்த நே எந்த நேரத்துல ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுத்து பதில் சொன்னாங்க.
ம். ஒரு தொண்டை வலிக்குதுனாக்கா ஒரு சுண்ணாம்பு இதை போடுங்க, ஒரு வயிறு வலிக்குதுன்னா ஒரு ஆலிவேரா ஜெல்ல குடிங்க, வெந்தயத்தை சாப்பிடுங்க, மணத்தக்காளி கீரை சாப்பிடுங்க.
ஆ. ஆமா.
ஒரு பெரிய நோய் டிசீஸ் வெளியே இருக்கையில ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வரும். அது வந்து மருந்துனால வர்றதில்ல, அந்த டிசீஸ் ஏற்கனவே உங்க லிவரை டிஸ்டர்ப் பண்ணிடும், கிட்னியை டிஸ்டர்ப் பண்ணிடும், இந்த நரம்பு ரத்த ஓட்ட அடைப்பு பல்ஜியானது, இத்தனை டிசீஸ் இருக்கையில இந்த மருந்து போய் எல்லாம் வேலை செய்யல சின்ன சின்ன இது வரும். அதுக்கு நம்ம வீட்டு ரெமெடி நிறைய இருக்கு.
ஆமாங்க ஐயா. நீங்க அத அத பத்தி சொன்னீங்க. அதப்படி நானும் ஃபாலோ பண்ணேன்.
அது மாதிரி ஃபாலோ பண்ண இல்லையா? ஓகே, இப்ப இது சரியாயிடுச்சு அப்படிங்கிறது நாங்க சொல்றதை விட அவர் பேஷண்டும் அவங்களுடைய குடும்பமும் மகிழ்ச்சியாக நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த தொந்தரவு ஏன் நாங்க கட்டாயப்படுத்தல, அவங்க ஏன் கொடுக்கணும், நானும் ஒரு வீடியோ பார்த்துட்டு தானே வந்தேன், சோ நான் நாலு பேருக்கு சொல்றேன், நம்ம மருத்துவத்தினுடைய இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு இருந்தாரு. அதனால நம்ம இன்னைக்கு வந்து அவர் வீட்லயே வந்து நம்ம பேட்டி எடுத்திருக்கோம். ஓகே நேயர்களே, நம்ம மீண்டும் குணமானவரின் மகிழ்ச்சியான அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம்.
ம்.
வணக்கம்.
வணக்கம்.